வணக்கம் நேயர்களே. தினசரி வாழ்க்கைக்கு மகாபாரதம் காட்டும் படிப்பினை என்ற தலைப்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக Guru Channel நம்ம நிகழ்ச்சிகளை அவ்வப்பொழுது கொடுத்து வருகிறோம். மகாபாரதத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை எடுத்து அந்த சம்பவம் எவ்வாறு இன்றைய வாழ்க்கைக்கு இன்றைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது, அதே சமயத்துல இன்றைய பிரச்சனைகளுக்கு எப்படி வழிகாட்டுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். உதாரணத்துக்கு சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்தது, உங்களை சுற்றியுள்ளவர்களை யார் வந்து சகுனி என்று கண்டுபிடிப்பது, வீட்லேயும் சரி அலுவலகத்திலையும் சரி அப்படிங்கிறது ஒண்ணு. மரண பயத்தை போக்கும் மகாபாரதம், ரூல் தெரியாவிட்டால் ஆபத்து, தர்மபுத்தன் ரூல் தெரியாம சூதாட்டம் ஆடினதுனால்தான் வந்து பிரச்சனை. இப்படி பல தலைப்புகள்ல நம்ம நிகழ்ச்சிகள் கொடுத்து வரோம். அந்த வகையில இன்னைக்கு மகாபாரதம் காட்டும் படிப்பினை என்ற தலைப்பில் நாம பார்க்க போவது நிர்வ ஒவ்வொரு நிர்வாகியும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பகுதி இது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எஜமான விஸ்வாசம் ஆபத்தா? அதான் இந்த வீடியோவோட தலைப்பு. எஜமான எஜமான விஸ்யா விஸ்வாசம் ஆபத்தான்னு சொல்லிட்டு. எந்த நிர்வாகமும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வந்து எஜமான விஸ்வாசம் இருக்க வேண்டும். இது வந்து கம்யூனிஸ்ட் சில பேர்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கு சைனால பாத்தீங்கன்னா சைனாவோட premier president Xi Jinping அவரு அவர் தினசரியில வந்து அவரை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் அவரை நினைத்து கொண்டு தான் வேலையில்லாம இங்க ஆரம்பிக்கிறாங்க சைனா முழுக்க. ஆகவே அங்கேயும் எஜமான விசுவாசம் என்று தேவைப்படுகிறது. அந்த வகையில பார்க்கும்போது மகாபாரதத்துடைய முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒன்றான சல்லியன் எவ்வாறு நமக்கு ஒரு பெரிய படிப்பினையை கொடுக்கிறார். அதாவது எஜமான விஸ்வாசம் ஆபத்தானது. எந்த விஜ எஜ எஜமான விஸ் விஸ்வாசம்ங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மகாபாரதத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி இன்றைய காலகட்டத்தில் நடந் நடைபெற்று வரும் ரெண்டு விஷயங்களை பத்தி நம்ம பேச போகிறோம். ரெண்டு சம்பவங்கள். ஒன்று, எனது நண்பர் ஒருவர் ஒரு நிர்வாகத்தை நடத்தி வந்தார். பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்னு வச்சுங்களேன். இதே மாதிரி அவங்களுக்கு ஒரு காம்படிட்டர் இருக்காங்க. அந்த காம்படிட்டர் வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா அந்த காம்படிட்டர் நிர்வாகத்துல பணிபுரியும் ஒருவரை நிறைய பணமெல்லாம் கொடுத்து அவங்க கொடுக்குற சம்பளத்தை விட எங்கிட்ட எங்க என்கிட்ட ரெண்டு மடங்கு அதிகமா சம்பளம் கொடுப்பேன்னு சொல்லி அவரை அழைத்துவதற்கு எல்லா ஏற்பாடும் என் நண்பர் செய்து விட்டார். எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஏன்னா அங்க இருக்கிற சீக்கிரட்ஸ் எல்லாம் அங்க தெரிய போறது இல்லை அப்படிங்கிறதுனால.
நாங்களாம் மகாபாரத ஸ்டடி சர்க்கிள்னு ஒன்று வச்சிருக்கோம். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது அவர் என்கிட்ட கேட்டார், இது செய்யறோமே பரவாயில்லையா, மகாபாரதம் என்ன சொல்லுகிறது என்று. அப்ப நான் சொன்னேன், வந்து மிகவும் ஆபத்தான மூவ் நீங்க பண்றது, சல்லியன் போய் நீங்க மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்கள், மிகவும் கவனமாக காயை நடத்த வேண்டும். வேறு ஒரு நிர்வாகத்திலிருந்து ஒருவரை இங்கு அழைத்து வந்தால் கீ போஸ்டுக்கு பழைய முதலாளியின் அந்த கிராட்டிடியூட் இருக்கு இல்லைங்களா, அந்த விசுவாசம், அதை கொஞ்சம் கவனமா நீங்க கருத்துல வைக்கணும், பார்த்து செய்யுங்க என்று சொன்னோம். ரெண்டாவது உதாரணம் பாருங்க. ரெண்டு நண்பர்கள் வந்து ஒரு ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் யூனிட் வச்சிருந்தாங்க. ஒருத்தர் வந்து மேனுஃபேக்சரிங், இன்னொருத்தர் வந்து மார்க்கெட்டிங். இருபது வருஷமா ரொம்ப சிறப்பாக அவங்க வேலை வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்தவர் வந்து உடம்பு சரியாம போயிட்டு அவர் சொன்னார் வந்து, என்னால் இனிமேல் பணம் பா பார்த்துக்க முடியாது, நீங்களே அந்த யூனிட் எடுத்துக்கோங்க. என் கூட இருந்தவங்க எல்லாருமே அந்த கிட்டத்தட்ட எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. எல்லாரும் ப- பல வேலைக்கு நானும் காம்பன்சேட் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ரெண்டே ரெண்டு பேரை தான் என்னால் வேலையை விட்டு எடுக்க முடியவில்லை. யாருன்னு கேட்டால், ஒருத்தர் அக்கௌண்டன்ட், எழுபது வயசாகிறது, இனிமே அவருக்கு வெளியில போய் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு உடல் நிலை இல்லை. ஸோ நீங்க அவர் வச்சுக்கோங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மேன், எங்கூடயே இருந்தவர், டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எங்கூடயே இருந்தவர். மற்றொருவர் வந்து ஒரு சமையல்காரர், குக். அவர் எங்களுக்கு இருபது ஆண்டுகளாக எங்க கம்பெனிலேயே இருந்தவர். ரெண்டு பேர் மாத்திரம் நீங்க வச்சுக்கங்க, மற்றவங்களாம் நீ யாரும் புதுசா போட்டுங்க, ரெண்டு பேரும் வயதானவர்கள், வைத்துக் கொள்ளும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நண்பரை சொன்னார். அதே நண்பர் அவர் எங்களோட ஸ்டடி சர்க்கிள் இருந்ததுனால நாங்கள் அதை பத்தி பேசும்பொழுது again we gave him a warning. ரெண்டு பேரையும் நீங்க எடு எடுத்துக்கொள்வதனால் பல ஆபத்துகள் உங்களுக்கு இருக்கின்றன, பார்த்துக்கங்க. பழைய எஜமான விசுவாசம் உங்கள் கம்பெனியை எங்கேயோ போய் ஆழத்தில் கொண்டு போய் வைத்துவிடும், கவனமாக இருங்கள் என்று சொன்னோம். ஸோ இதுக்கு தான் சல்லியனுடைய உதாரணத்தை இப்ப நம்ம பார்க்க போகிறோம். மகாபாரதத்துல வர முக்கியமான கதாபாத்திரங்களில் சல்லியனும் ஒருவர். மாத்திர தேசத்து தலைவர். மாத்திரங்கிறது இப்போ இருக்கிற சியால்கோட், சியால்கோட்டுங்கிறது பாகிஸ்தான்ல இருக்கிறது. பாண்டுவுக்கு ரெண்டு மனைவிகள், ஒன்று குந்தி, மற்றொன்று மாத்ரி. மாதிரியுடைய சகோதரர் தான் இந்த சல்லியன். சிறந்த வில்லாளி, மெயினா வந்து வெரி குட் சேரிட்டர், கிருஷ்ணர் மாதிரி தேர் ஓட்டுவதில் சிறந்த நிபுணர். சல்லியனுக்கு வந்து எப்பொழுதுமே பாண்டவர்கள் மேலதான் ரொம்ப ரொம்ப பிரீதி. அடிக்கடி பாண்டவர்களுடைய இடத்துக்கு போயிட்டு இந்திரபிரஸ்தம் போயிட்டு அங்க வந்து அவங்களோட அளவாலாய் அவங்கள அங்கேயே ஸ்டே பண்ணிட்டே இருப்பார் அவர். எல்லாருக்குமே தெரியும் வந்து சல்லியன் வந்து பாண்டவர்களை மிகவும் விரும்பினார் என்று.
குருட்சேத்திர போர் ஆரம்பமாகும் சமயம் துரியோதனன் எல்லா அரசர்களையும் படைகளையும் கேட்டுன்னு வர உங்களுக்கே தெரியும். கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார் துரியோதனன், உன் படை தான் வேணும். கிருஷ்ணர் கேட்கிறார், என் படை வேணுமா நான் வேணுமான்னு கேட்ட உடனே துரியோதனன் வந்து உங்க படை தான் வேணும்னு சொன்னதெல்லாம் நமக்கெல்லாம் தெரியும். அதே போல எப்படியாவது சல்லியனையே நம்ம பக்கம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் ஒரு யுக்தி, யுக்தி செஞ்சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, சியால்கோட்டிலிருந்து உங்களுக்கு மாத்திர தேசத்திலிருந்து உங்களுக்கு குருட்சேத்திரம் நானூறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் படைகள். யாருடைய படைகள்? சல்லியனோட படைகள் ஸ்டெப் ஸ்டெப்பா வந்துட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் அந்த படைகள் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அருமையான உணவு, உறைவிடம், எல்லா சௌகரியங்களும் பண்ணி கொடுக்குறான் துரியோதனன். ஆனா யார் பண்ணி கொடுத்தாங்கிற சீக்கிரட்டை மாத்திரம் வெளியில சொல்லவே இல்லை. அங்க கேட்டா யாருக்குமே தெரியாது. சோ சல்லியன் என்ன நினைத்தார் என்றால், இதெல்லாம் இந்த சௌகரியங்கள்லாம் நான் எனது படைக்கு கொடுப்பவர் தர்மபுத்திரர் பாண்டவர்கள் நினைச்சிட்டு இருக்காரு. கடைசியில இந்த குருட்சேத்திரத்துக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி வந்தபோது அப்ப சல்லியனும் சேர்ந்துக்கிறாரு. என்னுடைய படைக்கு இத்தனை சௌரியம் பண்ணி கொடுத்த உங்க கூட தான் நான் இருக்க போறேன், உங்களோடயே நான் வந்து சேர போகிறேன், இது என்னுடைய சபதம் அப்படின்னு சொல்லிட்டு he was expecting Dharmaputrar to come out. அந்த பாசறையிலிருந்து தர்மபுத்திரர் வரப்போறான்னு நினைச்சிட்டு பார்த்தா துரியோதனன் வர்றாரு வெளியில. மாமா, நான் தான் உனக்கு எல்லா சௌகரியமும் பண்ணி கொடுத்தேன், தயவு செஞ்சு நீ சொன்ன வாக்க மாத்தாதே, தயவு செஞ்சு எங்களுடைய இருந்துரு, உன்னோட போர் வீரர்கள் எனக்காக போரிடுவார்கள் பாண்டவர்களுக்கு எதிராக என்று. கொடுத்த வாக்கை மாற்ற முடியாது அந்த காலத்தில். ஸோ அதனால சல்லியன் வேறு வழியில்லாமல் மிக துயரத்தோடு கௌரவர்கள் பக்கம் சேர்கிறார். சல்லியன் சொல்றாரப்போ, என்னதான் இருந்தாலும் துரியோதனா, நான் வந்து இதை வந்து தர்மபுத்திரட்ட சொல்லித்தான் ஆகணும், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு உடனே துரியோதனன் சொல்றான், மாமா மனசை மாத்திடாதேங்கிறான், நிச்சயமா கொடுத்த வாக்கை நான் மாற்ற மாட்டேன் என்று சொல்லி சல்லியன் போகிறார். இந்த செய்தி தெரிவித்தவுடன் பாண்டவர்கள் மிகவும் துயரம் அடைகிறார்கள். மாமா, ரொம்ப நாங்க உங்களை விரும்பினோம், உங்க படைகளை விட நீங்க எங்க கூட இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறோம் அப்படின்னாரு. நான் என்னப்பா செய்யறது, இது தடுக்க முடியாத விஷயமாக விட்டது, என்னுடைய தவறு தான். யார் எனக்கு எங்களுடைய படைக்கு உணவளித்தார்கள் அப்படிங்கிறத நான் கேட்காம விட்டுட்டேன், அதான் என்னுடைய தவறு என்று சொல்கிறான். அப்போதுதான் ஒரு பிரச்சனை ஆரம்பமாகிறது. தர்மபுத்திரர் என்ன சொல்றாருன்னா, சரி அங்கதான் போய் சேர்ந்துட்டேல்ல, எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு கேட்கிறார். என்ன? நீ சிறந்த தேரோட்டி, கிருஷ்ணனுக்கு நிகரான தேரோட்டி, நிச்சயமா கர்ணனுக்கு ஒன்னதான் வந்து தேரோட்டும்படியா செய்வார்கள். அந்த சமயத்துல கர்ணனுடைய வீரத்தை குலைக்கும்படியாக நீ சைக்கலாஜிக்கல் வார் நீ பண்ணணும். அதாவது அடிக்கடி அவனை பத்தி தரக்குறைவாகவும் அவனை கேலியாகவும் பேச வேண்டும், பேசி அவனை டிமாரலைஸ் பண்ணுவியா என்று கேட்கிறார். அதுக்கு வந்து சல்லியன் சரி என்று சொல்கிறான். இங்கதான் நமக்கெல்லாம் ஒரு பெரிய மன வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வியாசர் வந்து it's a great historian also. Mahabharatam ஒரு இத்திகாசம். இத்திகாசம் என்றால் it's history நடந்தது. என்ன நடந்ததோ அவர் அழகா சொல்றார். மகாபாரதத்தினுடைய ஹீரோ யாரு? அஃப்கோர்ஸ் சூத்திரதாரி கிருஷ்ணர். ஹீரோன்னு பார்த்தா பாண்டவர்கள். பல இடங்கள்ல வியாசர் பாண்டவர்களை குட்டு வைக்கிறார். பாண்டவர்கள் செய்த தவறை சுட்டி காமிக்கிறார். இந்த சமயத்துல மனிதனுடைய மனோபாவத்தை காண்பிக்கிறார். நல்லா பாருங்களேன், தர்மபுத்திரர் இந்த மாதிரி ஒரு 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 ரிக்வஸ்ட் வச்சிருக்கவே கூடாது. என்ன செஞ்சிருக்கணும்? சரிப்பா, நீ துரியோதன பக்கம் போயிட்டே இல்ல, சரி அவனோட போய் இருந்து அவனுக்காக நீ போராடு என்று சொல்லியிருக்க வேண்டும். சார், அவர் தான் அப்படி ஒரு ரிக்வஸ்ட் கேட்டாருன்னா சல்லியன் என்ன சொல்லியிருக்கணும்? என்னால் அப்படிலாம் செய்ய முடியாது, நான் துரியோதன பக்கம் வாக்கு கொடுத்துட்டேன், இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது என்று அவனும் சொல்லவில்லை. ஸோ இந்த இது வந்து துரோகம்னு சொல்லலாமா என்னன்னு தெரியல. இதுல என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, சல்லியனால கௌரவ படைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். நீங்க பதினெட்டு நாள் போரை பார்க்கும்போது சல்லியன் எங்கெங்கெல்லாம் போராடுறோனோ அங்க தோல்வி ஏற்படுகிறது கௌரவர்களுக்கு. சரியா போராடலை, ஏன்னா அவனுடைய எண்ணங்கள்லாம் விசுவாசம் எல்லாம் பாண்டவர்களுக்கு. கடைசி நாள் பதினெட்டாவது நாள் அன்னைக்கு தான் வந்து கர்ணன் வந்து சேனாதிபதி ஆகிறான். அவனுக்கு தேரோட்டி சல்லியன். கர்ணன் நினைக்கிறான் சல்லியன் வந்து கிருஷ்ணருக்கு நிகரான தேரோட்டி, எப்படி நம்ம உள்ள என்டர் பண்ணி போலான்னு. எடுத்த உடனேயே சல்லியன் டிமாரலைஸ் பண்ணிக்கிறான். என்னதான் இருந்தாலும் உனக்கு என்ன தெரியும், உன் கூட நான் தேராட்டியே வருகிறேனே, எனக்கு நான் பண்ண பாவம் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டு நடுப்புற சல்லியன் இறங்கி போய் விடுகிறான். தேர் தேர் ஓட்டி இல்லாமல் கர்ணனே மண்ணில் புதைந்த அந்த தேரை எடுக்கும் போதுதான் அர்ஜுனால் கொல்லப்படுகிறான். ஸோ அந்த சல்லியனால துரியோதனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவன் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, திருட்டுத்தனமா தானே சல்லியனை கொண்டு வந்தா நமக்கு நிறைய படை வரும்னு சொல்லிட்டு. இது வந்து உதாரணம். இன்றைய காலகட்டத்துல மற்றொரு நிர்வாகத்தில் வேலை செய்யும் சிஇஓவை நம்ம நிர்வாகத்தை கொண்டு வருவதற்காக பல சூழ்ச்சிகள் செய்து, பல மெனோவரிங் செய்து, ஒரு சம்பளம் அதிகம் கொடுத்து கொடுத்துட்டு வந்தா இந்த பிரச்சனைகள் வரும் என்று மகாபாரதம் சொல்லுகிறது. சரி, இந்த பதிவை பத்தி இந்த பதிவை நான் ஏற்கனவே ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் மனசுல வச்சுட்டேன். ஆனா ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் அதை நான் வந்து வீடியோவை கொடுக்குறேன்னா இதை நம்ம அவசரப்பட்டு சொல்ல வேண்டாம் என்று என் மனசுக்கு தோணியது. ஏன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறி மாறி போறாங்க. அங்கெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை ஏற்பட்டதாவே தெரியவில்லை. அதனால அப்ப பழைய எஜமான விசுவாசம், புதிய எஜமான விசுவாசம் அதெல்லாம் இந்த கலியுகத்தில் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதும் நமக்கு இப்போ சந்தேகம் வருகிறது அல்லவா? அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். ஆனா என்ன ஆச்சுன்னா, அந்த ஐடியில இருக்கிறவங்கலாம் கடைநிலை இல்ல நடுநிலை ஊழியர்கள். அவங்களுக்கு வந்து ஒரு டிசை டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி அவங்கள்ட்ட கிடையாது. They're under the control of the people. அதனால அவங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, கார்த்தால வராங்க ஒன்பது மணிக்கு அஞ்சு மணிக்கு வேலை செஞ்சுட்டு போறாங்க. ஆனால் சிஇஓக்கு தான் டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி. அப்படி இருக்கும் பொழுது எப்பப்பெல்லாம் எனக்கு சான்ஸ் இருக்குமோ அப்பெல்லாம் இதை பத்தி சில சிஇஓட்ட பேசும்போது அவங்க சொல்லுவார்கள், நிர்வாக இயக்குனர் பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓரளவு உண்மைதான். அதாவது வேற நிர்கா நிர்வாகத்தில் உள்ள பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்க நம்ம அழைச்சிட்டு வரும்போது சில பிரச்சனைகள் வருகிறது. முதல்ல தெரியாது, அது போக போக தெரியும். பல இடங்கள்ல ஒரு கம்பெனி, ஒரு நிர்வாகம் நிலை குலையவே இதற்கு காரணமாக இருக்கிறது. ஸோ மகாபாரதம் சொல்லும் படிப்பினை என்னன்னா, பழைய முதலாளியுடைய அந்த விசுவாசத்தை நாம் மனதில் வைத்து கொண்டுதான் ஒருத்தரை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. அஃப்கோர்ஸ் நமக்கு மூளை இருக்கு, நிறைய டெக்னாலஜி இருக்கு. இது சொன்னதெல்லாம் முழுக்க முழுக்க நம்பணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி பார்த்து விட்டு இவங்களை வேலைக்கு எடுக்கணும். ஸோ இந்த பதிவில் நான் பார்க்கறது இது ஒரு இது ஒரு ஆஸ்பெக்ட். கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லலாம் எந்த அளவுக்கு மகாபாரதம் காட்டும் இந்த படிப்பினை is reality now, இந்த இருபத்தொன்னு இருபத் இந்த நூற்றாண்டுல இது சரியா இருக்குமா என்று. ஆனால் எனக்கு கிடைத்த தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, பழைய முதலாளியின் விசுவாசம் புதிய முதலாளிக்கு ஒரு தலைவலி தான். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு தலைப்பில். வணக்கம்.